Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் 2024-25 நிதியாண்டுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட இந்த ஸ்கீமில் செலுத்தாத அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் இலவசமாக வந்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பெற முடியும். அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். இந்த ஸ்கீமை பற்றி நிறைய பேர் வந்து தெரியாது இருக்காங்க. இப்போ 2024 முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்கு எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், எந்த ஆஃபீஸில் போய் விண்ணப்பிக்கணும், அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன, ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியுமா இல்லை ஆஃப்லைனில் வந்து விண்ணப்பிக்க முடியுமா, இல்லை விண்ணப்பிக்கிறதுக்கு வேறு என்னென்ன ரூல்ஸ்லாம் வந்து இருக்குது, முக்கியமாக என்னென்ன தகுதிகள்லாம் வந்து இருக்குது, யாரெல்லாம் வந்து இதில் எலிஜிபிலிட்டி ஆவாங்க அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான வீடியோவாக வந்து இருக்க போகுது. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி முழு விவரமும் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். அதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிக்கலே டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு பெண் குழந்தை இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து புதுசாக வந்து திருமணமானவங்க, இதுக்கு மேலே வந்து பெண் குழந்தை பிறக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தாலும் சரி நீங்கள் இந்த கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் இருக்கிறதே வந்து தெரியாது இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் இருக்கிறது தெரிஞ்சாலும் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தயங்குறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது போல் திட்டத்தெல்லாம் பயனாளிகள் வந்து பயன்படுறதுக்காக தான் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அது சம்மந்தமாக விழிப்புணர்வு இல்லாதனாலும் அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ண தெரியாது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீமெல்லாம் வந்து தவற விட்டுறாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுக்க முழுக்க டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அந்த ஆர்டிக்கலை எப்படி ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றத வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஆர்டிக்கலை வந்து ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். ஆர்டிக்கலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படி இல்லைனா க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. உங்களுடைய சர்ச் பாரில் போயிட்டு TN space info space 360 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஸ்க்ரீனில் டைப் பண்ணுறது போல கரெக்டாக வந்து டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு இதே போல் வந்து சர்ச் ஆகிட்டு ஃபஸ்ட்டே வந்து சஜஷனில் www.tninfo360.com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து தெரியும். இதில் TN info 360 அப்படின்றது நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமான ஆர்டிகல், இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன சொல்யூஷன், என்னென்ன எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும், இந்த கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து என்னென்ன ஆவணங்கள்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு தேவை அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய ஆர்டிகல் வந்து எழுதினு வரோம். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு பேஜ் நம்பர் 3 வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். பாட்டமில் 3 அப்படின்னு வந்து இருக்கும். நம்ம இப்போ கிளிக் பண்ணுறது போலே வந்து கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு வந்து வந்துக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக வந்து எழுதியிருப்போம். அந்த ஒரு ஒரு ஆர்டிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது எதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சரி, இந்த வீடியோவை கண்டினியூவாக வந்து பார்த்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அப்படின்ற ஆர்டிகளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைனா இந்த ஆர்டிகளோட டேரக்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கே வந்து வந்துக்கலாம். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டிலே வந்து கொடுத்துருப்போம், முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு வந்து இருந்தது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து செயல்பட்டு வருது. 1992லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து தொடங்கப்பட்டு தமிழக அரசால் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திட்டத்தில் முன்னோக்கமாக என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்டில் வந்து செலுத்தி அவங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3 லட்சம் வரைக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வட்டியுடன் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்லேயே வந்து கிரெடிட் பண்ணுறாங்க. இரண்டு பெண் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 25,000 தனித்தனியாக வந்து கிரெடிட் பண்ணி அவங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் 1 திட்டம் 2 அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிப்பாக வந்து இந்த ஆர்டிக்கலே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதான் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி 50,000 ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக வந்து அவங்க பயன்பெற முடியும். திட்டம் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்கள வந்து 25,000 25,000 சொல்லிட்டு தனித்தனியாக வந்து இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு அப்புறம் உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை நீங்கள் வந்து எடுக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, நடுவுலலாம் வந்து பணத்தை வந்து எடுக்க முடியாது. 18 வயசு வந்து பூர்த்தி அடையணும். இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுற பெண் குழந்தைக்கு 18 வயசு வந்து பூர்த்தி அடைந்தால் மட்டும்தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து மெச்சூரிட்டி ஆகும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தை வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து படிச்சிருக்கணும் கட்டாயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே அவங்களுடைய மேல் படிப்புக்கோ அப்படி இல்லைனா வந்து திருமண செலவுக்கோ வந்து நீங்கள் இந்த பணத்தை வந்து மெச்சூரிட்டியாக வந்து ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக வந்து மேல் படிப்புக்கோ அப்படி இல்லைனா வந்து திருமண செலவுக்கோ கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பண விவரம் பொறுத்த அளவுக்கு குறிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தின் அதாவது வந்து ஒரு பெண் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து கிடைக்கும் திட்ட முடிவில். ரெண்டு பெண் குழந்தையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண் குழந்தைக்கும் 1,50,000 1,50,000 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அவங்களே வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொடுப்பாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தமாக கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான ஆவணங்கள் சம்மந்தமாக நம்ம வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முக்கியமாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ் கட்டாயமாக வந்து தேவைன்னா எவ்வளோ வருமான சான்றிதழ் வந்து இருக்கணும் அப்படின்றத கண்டினியூவாக வந்து வீடியோ வந்து பார்த்துன்னு வந்தீங்கன்னா தெரியும். அடுத்தது வந்து இருப்பிட சான்றிதழ் வந்து தேவை, சமூகத்தின் சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தேவை, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வந்து கம்பல்சரியாக வந்து தேவை, ஆதார் அட்டை வந்து தேவை. யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்பா அம்மா அவங்களுடைய ஆதார் கார்டும் குழந்தையோட ஆதார் கார்டும் வந்து தேவை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருமண சான்றிதழ், அப்பா அம்மாவோட திருமண சான்றிதழ் வந்து தேவை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை இல்லை என்று சான்றிதழ் தாசில்தாரிடம் வந்து வாங்க வேண்டும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். ஆண் குழந்தை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் எலிஜிபிலிட்டி இல்லை. உங்களுக்கு வந்து ரெண்டுமே வந்து பெண் குழந்தையாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இல்லை ஒரு பெண் குழந்தை மட்டுமா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண முடியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தடை சான்றிதழ் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். பெற்றோர் வயது சான்றிதழ் முக்கியமாக வந்து பெற்றோர்களுக்கு வந்து அதாவது நீங்கள் அப்ளை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் வந்து பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கல்வித்துறையில் இருக்கிற டிசியை வந்து பயன்படுத்திக்கலாம். மாற்றுச் சான்றிதழ் வந்து நீங்கள் படிச்சதுக்கான டிசி வந்து வச்சிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் புகைப்படம். இந்த புகைப்படத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல வந்து கேட்டிங்கன்னா குரூப் ஃபோட்டோவாக வந்து கொடுக்கணுமா இல்லை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கொடுக்கணுமா அப்படின்றது சம்மந்தமாக அவங்களே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது வருமான சான்றிதழ். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை என்ற சான்றிதழ், கருத்தடை சான்றிதழ், இதெல்லாம் வந்து முக்கியமான கட்டாயமான ஆவணமாக வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு ஆவணத்தையும் வந்து பரிசீலனை செய்வாங்க. அடுத்தது வந்து கலாய் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஸ்கீமுக்கு வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. இந்த ஆவணங்கள்லாம் வந்து நீங்கள் எங்கே போய் வந்து கொடுக்கணும், எங்கே போய் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத இப்போ கீழே மறு ஸ்டெப்பில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில க்ரைட்டீரியாலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்றத முக்கிய விதிமுறைகள் அப்படின்னே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த திட்டத்தில் வந்து பயனாளிகளாக நீங்கள் இணைங்க போகிறீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 72,000க்கு குறைவாக வந்து இருக்கணும். கம்பல்சரியாக உங்களுடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 72,000க்கு குறைவாக வந்து இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வசிப்பவராக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தை வந்து இருக்கக்கூடாது. ஆண் குழந்தை இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். பிரசவ காலம் முடிந்து முதல் குழந்தையோட 3 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். அதாவது வந்து உங்களுக்கு பெண் குழந்தையாக இருந்தாங்கன்னா முதல் குழந்தை வந்து 3 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எலிஜிபிலிட்டி. இப்போ வந்து பெண் குழந்தைக்கு வந்து எனக்கு 10 வயசு ஆகுது, 15 வயசு ஆகுது, நாங்கள் போய் இப்போ வந்து அப்ளை பண்ணலாம்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண முடியாது. 3 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதல் பெண் குழந்தைக்கு வந்து இருக்கும்போதே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும். அதாவது வந்து முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் நாங்கள் எங்கே போய் விண்ணப்பிக்கணும், எந்த இடத்துல வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டீங்க. அதுக்கான தகவலும் இப்போ டீட்டெயிலாக வந்து நம்ம பார்ப்போம். இந்த ஆர்டிகிள்லேயே கூட நம்ம டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். அதாவது வந்து நீங்கள் இருக்கிற வசிக்கிற கிராமத்திலேயோ இல்லை வந்து நகரங்களையோ அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாக், உங்களுடைய வட்டத்தோடைய block development office, BDO office அப்படின்னு வந்து இருக்கும். அந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் வந்து கேளுங்க. அப்ளை பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் நாங்கள் வந்து அப்ளை பண்ணோம், எங்களுக்கான விண்ணப்ப படிவை வந்து கொடுங்க, இது போல் நாங்கள் எலிஜிபிள் தான் இந்த ஸ்கீமில் நாங்கள் அப்ளை பண்ணலாம்னு இருக்கும். எங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையோ இல்லை 2 பெண் குழந்தையோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னவோ அதை வந்து நம்ம கொடுப்பாங்க. ஒரு சிலவங்க வந்து இந்த block development office, BDO office வந்து தெரியாத இருக்கும். உங்களுடைய கிராமமாக இருந்தால் நீங்கள் ஊராட்சி மன்றத்திலே வந்து போய் கேட்கலாம் எங்கே இருக்குது ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்டு உறுப்பினரோ இல்லை கவுன்சிலர்ட்டையோ கேட்டிங்கன்னா கூட பிடிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து அங்கே ஆஃபீஸில் வந்து பெற்றதுக்கப்புறம் உங்களுக்கு பூர்த்தி செய்யறதுக்கான டாக்குமெண்ட்லாம் வந்து தயாரிக்கிறதுக்கான கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பிடிஓ ஆஃபீஸ் அலுவலகத்தில் இருக்கிற ஆஃபீஸரே வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க வேண்டிய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து சரி பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்க கொடுத்துக்கிற காலகட்டத்துக்குள்ளே அப்ளிகேஷன் வாங்கினதுக்குள்ளே நீங்கள் வந்து டாக்குமெண்ட்லாம் வந்து தயார் பண்ணி எடுத்து போய் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவணங்கள்லாம் வந்து சரி பார்ப்பாங்க. இதை ஃபுல்லாக வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை தான் நீங்கள் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான அலுவலர் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து டாக்குமெண்ட் காப்பியெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னவோ அதை வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை வந்து மைனராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட பேர்லையும் குழந்தையோட பேர்லையும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதையும் வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கீமில் நீங்கள் எலிஜிபிலிட்டினா உங்களுக்கு வந்து பணம் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. முதல் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000, அதாவது வந்து ஒரே ஒரு குழந்தைங்கன்னா 50,000, ரெண்டு குழந்தைங்கன்னா ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி 25,000 25,000 சொல்லிட்டு டெபாசிட் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் காப்பி வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து பிடிஓ ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் நிதி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு கழகம் வந்து அவங்க வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்கான டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி, என்ன வட்டி வருது, என்ன ப்ராசஸ் வந்து ஆகுது, இந்த ஸ்கீம் வந்து ரினியூவல் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துன்னு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் காப்பி உங்களுக்கு அப்ளை ஆயிடுச்சுன்னா அதுக்கான டாக்குமெண்ட் காப்பி வந்து கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் காப்பியை கம்பல்சரியாக நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து வச்சுன்னு வரணும். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது வந்து கேள்வி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து கேட்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பிடிஓ ஆஃபீஸில் உங்களுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை வந்து கேட்டுக்கலாம். மேலும் வந்து இது சம்மந்தமாக டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரியல, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா போஸ்ட் ஏ கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட்லேயே வந்து ஒரு கமெண்ட் இருக்குது, அதிலே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனடியாக அதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து டவுட் வரத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள், உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவை, எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுல தான் டவுட் வந்து வரும். அதே வந்து டீட்டெயிலாக இந்த ஆர்டிக்கலை ஒன் டைம் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல் சம்மந்தமாகவும் நிறைய வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல் வந்து நம்ம வந்து போட்டுன்னு வரோம். இதில் ஹோம் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வந்து தெரியும் TN INFO 360 அப்படின்ற நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் என்னென்ன ஸ்கீம் வந்து இருக்குது. இப்போ கூட ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கலைஞர் கனவு இல்லத்தை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். என்னென்ன ஆவணங்கள்லாம் வந்து தேவை அப்படின்றத கண்டிப்பாக வந்து இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கான டீட்டெயிலான கவர்மெண்ட் ஸ்கீமை பற்றி ஆர்டிகல் பற்றி டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு தெரியும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவை, என்னென்ன ப்ராசஸ்லாம் அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அப்படின்ற ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெளிவான விளக்கமாக வந்து கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக வந்து கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, இந்த ஸ்கீமில் ஏதாவது வந்து உங்களுக்கு ப்ரூஃப் சம்மந்தமாவோ இல்லை அப்ளை பண்ணுறது சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக வந்து வீடியோ போடணுமா அப்படின்றதும் சரி, இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் சரி, உடனடியாக வந்து இந்த வீடியோ கிட்ட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலோடைய மிகப்பெரிய பெனிஃபிட் என்னன்னா கமெண்ட் பாக்ஸ்க்கு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறது. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் உடனடியாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். பழைய வீடியோலாம் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி பல்வேறு டவுட்டுகள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் வந்து சொல்லி 1000 ரூபா பணமாக வந்து அவங்க நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்க வந்து பெற்றிருக்காங்க. அதன் மூலயமா கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுல நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல நான் வந்து ரொம்ப ரொம்ப பெருமை அடைகிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.